எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. ஒரு வாரமாக வீடியோ போடலைங்க, கொஞ்சம் உடல்நலம் சரியில்லாமல். இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கராங்க. ரெண்டு ஏக்கராவெல்லாம் பிரித்து கொடுக்குறாங்க. ஒரு ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாம், ரெண்டு ஏக்கராவும் டோட்டலாக எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். கட் ரோடு ஃபேஸில் கிடைக்குங்க. ஒரு ஏக்கரா எடுத்தால் முன்னாடி கட் ரோடு ஃபேஸ் கிடைக்குங்க. இன்னொரு ஒரு ஏக்கரா எடுத்தோம்னா இருபது அடி தடத்தில் போகிற மாதிரி இருக்குங்க. ஒரு ஏக்கரா விலை எவ்வளோ சொல்கிறாருங்கன்னா எழுபது லட்ச ரூபா சொல்கிறாருங்க ஏக்கரா. இன்னொரு ஒரு ஏக்கரா வந்து வேறு ஒரு பாகம், அதோட ரேட் பார்த்திங்கன்னா எண்பது ரூபா சொல்கிறாருங்க. அதில் சர்வீஸு போரு எல்லாம் இருக்குது.
போங்க, அந்த பிட்டையும் வேணாலும் போடுங்க. ரெண்டுல எது பிடிக்குதோ பார்க்கலாம்.
எங்கே இருக்கு
அதை எதுக்கு எடுத்துக்கிறீங்க?
இது?
வேற பார்ட்டி இருந்தாலும் சொல்லலாம்.
ஆவல்பட்டி அப்படிங்கிற ஊரில் இருக்குதுங்க. நல்லா ஈல்டில் தான் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மண் பார்த்தீங்கன்னா ஜல்லி கலந்த பூமிங்க, செம்மண் இல்லை, ஜல்லி கலந்த பூமி. இது பார்த்தீங்கன்னா இதுதான் தடங்க, இது பொது தடம். இந்த தடத்தோடு சேர்த்து தானுங்க ஒரு ஏக்கரா. அதாவது உங்களுக்கு திருப்பூர் டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு நாலரை அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே இருக்குதுங்க. இது எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூமி உங்களுக்கு வடசருவு பூமியை வந்துடும். மரமெல்லாம் நல்லா இருக்குங்க. மரத்துக்கெல்லாம் வயசு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு இருக்குங்க. பூமி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஆனால் ஜல்லி பூமிங்க, நல்லா இருக்கும். செம்மண் ப்ராப்பர்ட்டி தானுங்க. செம்மண்ணும் இருக்குது, ஜல்லி ரெண்டுமே கலந்ததுங்க. செம்மண் ஜல்லி கலந்த பூமி. ஒரு ஏக்கரா எழுபது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அந்த ரோடு ஃபேஸில் இருக்கிறது. ஏன் அதை சொல்கிறாரு அப்படின்னா கொஞ்சம் கிராஸ் வருதுங்க. அதாவது காட்டுக்கு அவுட்டரில் வாய்க்கால் வருது. வாய்க்கால் வரனால கிராஸ் வரனால விலை கம்மியாக சொல்கிறாருங்க. அதோட தோப்பு தான் இப்போ உங்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்குறேனுங்க. இந்த ஒரு ஏக்கரா ரோடு ஃபேஸ்லேயே எடுத்துக்கலாம். ஆனால் உங்களுக்கு நீளம் நல்லா இருக்குதுங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. முன்னாடி மட்டும் கொஞ்சம் குறுகி வருங்க, பாக்கி அகல நீளமெல்லாம் ஜம்முன்னு இருக்குங்க. இதில் ரெண்டு நாள் தண்ணி ஷேர் உண்டுங்க. ரெண்டு நாள் தண்ணி வந்து கூட்டு தண்ணியே வந்துடுங்க. இதுக்கு தண்ணி இருக்குது, தண்ணி பாத்தியம் இருக்குது. எழுபது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. முன்ன பின்ன அனுசரித்து எதை கொஞ்சம் கம்மி பண்ணி பண்ணலாமுங்க. இது எங்கே இருக்குன்னா ஆவல்பட்டி அப்படிங்கிற ஊரில் இருக்குதுங்க. இப்போ அதுலேயே வந்து இந்த பிட்லேயே பிரித்து இன்னொரு பாகம், இது வேறு பிட்டுங்க, ஒரு ஏக்கரா இன்னொரு பிட்டு வருங்க. இதிலிருந்து வடக்க இப்படி போனோம்னா இதுலேயும் ஒரு ஏக்கரா கொடுக்குறாங்க. எனப்பாகம், அதாவது இந்த பாகம் அப்படியே இந்த எனப்பாகம் பாருங்கள். இந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். சிம்பிள் போட்டிருக்குறாங்க. பச்சை பசையே நல்லா இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க. இதில் தான் சர்வீஸு போரு எல்லாம் இருக்குதுங்க. போரில் நல்லா தண்ணி இருக்குது.
இது வந்து எண்பது லட்ச ரூபா கேட்குறாருங்க. அப்படியே உட்காந்தா கொஞ்சம் கம்மி பண்ணி பண்ணலாமுங்க. பேசுகிற மாதிரி இருந்தால் கம்மி பண்ணி பண்ணலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, ஜம்முன்னு இருக்குது. உள்ளே எல்லாம் வெள்ளாம் பண்ணி வச்சுருக்குறாங்க. மாட்டுக்கு தீவனங்கள் போட்டிருக்குறாங்க. இது வந்து தென்னந்தோப்பு தானுங்க. ரெண்டு ஏக்கரா மொட்டை எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுக்கலாம். தனியாக ஒரு ஏக்கரா வேணுனாலும் பிரித்து எடுத்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயராக வந்துடுங்க. இந்த பூமி வந்து கிராஸ் இல்லாமல் நீட்டாக ஸ்கொயராக ப்ராப்பராக கத்தி போட்ட மாதிரி வந்துடுங்க. பார்த்தீங்களா? சர்வீஸ் இங்கே இருக்குது, போர் அங்கே இருக்குது. உங்களுக்கு வாஸ்துக்கு எல்லாமே ஜம்முன்னு வந்துடுங்க. ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குதுங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.